T D S சாருடைய கருத்தை நீங்கள், இது ஒரு இது ஒரு அற்புதமான ஜனநாயக களம் சொல்லுங்க. நாம் எல்லாருமே தேசத்துக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு எட்டு மறைகண்டவர்கள் காஷ்மீருக்குள்ளே பூந்தாங்க, நிராயுதபாணியாக இருந்தவங்களை தாக்கினாங்கங்கிறத பயங்கரவாதம்னு சொல்கிறதோ அல்லது தீவிரவாதம்னு சொல்கிறதையோ நான் ஏற்றுக்க மறுக்கிறேன். ஏன்னா தீவிரவாதம்ங்கிறதுக்கு வந்து வேறு சிந்தனைகள் உண்டு, இலக்கு உண்டு, நோக்கம் உண்டு, அதுக்குன்னு சில வழிமுறைகள் உண்டு. சரியோ தப்போ. குழப்பம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் வந்து சார் அவங்க தாக்கினாங்க சார், நீங்கள் என்ன சார் உட்கார்ந்த இடத்துலேருந்து மிசைல் விடுறீங்க, இது என்ன சார் பெரிய விஷயம்? நீங்கள் போகணும், அங்கே போய் அவரை அடிக்கணும் பாகிஸ்தானை அப்படின்னா, பாகிஸ்தான் அதுக்கெல்லாம் ஒர்த்து இல்லை சார். ரொம்ப ஏழை நாடு, அதுக்கிட்ட போய் சண்டைலாம் போடணுங்கிற அவசியம் யாருக்கும் இல்லை. கேள்வின்னா அந்த பேர் வைத்த பேர் வைத்ததுலேருந்து தயவு செஞ்சு பாருங்கள், இருபத்தி ஆறு பேர் இறந்துருக்காங்க. அத்தனை பேருடைய மனைவியும், ஒருத்தரது வந்து நாலு நாளோ அஞ்சு நாளோ, ஒருத்தரது இரண்டு மாதம்.
பாவம்
அப்போது காஷ்மீரி ஃபைல்ஸ்ன்னு ஒரு படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்களை சுட்டுட்டோ அல்லது ஓட சொல்லிட்டோ, சொத்தை விட்டுட்டு ஓட சொல்லிட்டோ, பெண்களை விட்டுட்டு போன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் அந்த தீவிரவாதம் இருந்தது. ஆனால் அது எந்த அளவுக்கு இங்கே படிப்பறிவோடு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னால், ஆண்களை சுட்டுட்டு, அதுவும் நிராயுதபாணியாக நின்றவனை சுட்டுட்டு, இவன் இவனுக்கு என்ன தீவிரவாத பின்புலம் இருக்கும், யார் அனுப்பியிருப்பாங்க?
எல்லாம்.
ஏதோ மரக்காயிட்டு இருந்ததுன்னா இந்த மாதிரி வேலையை பண்ணுவாங்கிறத தவிர வேறு எதுவும் கிடையாது. இவன் என்ன ஏதாவது இலக்கு வச்சு டார்கெட் வச்சு அங்கேருந்து அனுப்பப்பட்டு செய்தானா அப்படின்னா அதுக்கு நான் பின்னாடி வர்றேன். அப்போது அந்த பெண்ணை பார்த்து அவன் சொல்கிறான், மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு தான் சிந்தூர்னு பேர் வச்சார் இந்த ஆப்ரேஷனுக்கு. சிந்தூருக்கு இன்னொரு பேர் இருக்குது, சிந்து நதியை பற்றி உங்களுக்கு தெரியும், அது ஏற்கனவே நம்ம தட்டிட்டோங்கிறது உண்டு. இமான்ஷி விஜய் நகர்வாலனுடைய மனைவிக்கு இந்த ஆப்ரேஷனை பதிமூணாவது நாள், நம்ம ஊர்லலாம் எரிச்சா அஸ்தி கரைக்கிற நாள்னு சொல்லுவாங்க, கரெக்டாக கொடுத்து விட்டாருங்கிறது என்னோடய அபிப்பிராயம்.
ஆமாம் ஆமாம்.
ஹஃபீஸ் சையதுடைய குடும்பம் அந்த இடத்துல இறந்துருக்கு அப்படின்னா, குடும்பம் ஏதோ சிவிலியன் ஸ்பாட்டில் இருந்து அவர்கள் தாக்கப்படலை, அவர்கள் இறந்தது அப்படிங்கிறது வந்து தீவிரவாத முகாம்களை அன்னைக்கு அடுத்த நாளே நாற்பது முகாம்களையும் நம்ம வந்து டார்கெட் பண்ணிட்டோம். இந்த நாற்பது முகாம்களையும் அடுத்த நாளே தூக்குறதுங்கிறது தான் எப்படி புல்வாமாவில் கோழைத்தனமாக வந்து வேலையை செஞ்சாங்களோ அதுக்கு அடுத்த நாள் நடந்ததோ அந்த மாதிரி தான் அதை பிளான் பண்ணோம்
இல்லை, ஹபீஸ் சையதுல அசத் மசூர் மசூத்
மசூர். அப்போது நம்ம உடனே என்ன சொல்கிறோம், புல்வாமாக்கு நம்ம மாலிக் சொன்னாருங்க, அவர் இதெல்லாம் பொய்யுங்க, அது மாதிரிலாம் நடக்கவே இல்லை, நடக்கல. அப்புறம் ஒரு ரைடில் அவர் வீட்டிலேருந்து கோடி பணம் எடுத்ததெல்லாம் அரசியல் வரலாறு. உமர் அப்துல்லா இன்னைக்கு என்ன சொல்கிறாரு, அவர் ஹவுஸ் அரெஸ்டில் வச்சுருந்தாங்க அவங்க அப்பாவை, முஃப்தி வந்து ஆட்சியே செய்ய விட்டோம், ரெண்டரை ரெண்டரை ஆண்டு ஆளு ஆட்சி செய்ய விட்டோம், அதுக்கப்புறம் அவங்க தான் கலைச்சிட்டு போனாங்க, அவங்க இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் தான் நம்ம க பண்ணது கரெக்டாக தப்பான்னு தெரியும்.
வெரி குட்.
ஐயா, இந்த எட்டு பேர் வந்து சுட்டதே எதுக்கு தெரியுமா? முந்நூற்றி எழுபதை நீங்கள் நீக்கினதுனால தான், லடாக்கை பிரித்ததுனால தான். பாண்டிச்சேரியை எத்தனை வருஷமாக நீங்கள் ஸ்டேட் ஆக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏன் இன்னும் ஆக்கல? இது எல்லாத்துக்கும் ஒரு காரணங்கள் இருக்கு அடிப்படையில். இப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, அங்க சிவிலியன்களை தாக்குவதே என்னுடைய நோக்கம் இல்லை, அங்க இருக்கக்கூடிய மக்களை தாக்குவதே என்னுடைய நோக்கம் இல்லை, அங்க இருக்கக்கூடிய மிலிட்டரியை தாக்குவது கூட என்னுடைய நோக்கம் இல்லை. இந்த நாட்டுக்கு எந்த எது வந்து புறையூடி ஒரு கேன்சராக இருந்து கொண்டிருக்கோ அந்த கேன்சரை நீக்குவது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். இதுதான் சுயசிந்தனை உள்ள, சகிப்புத்தன்மை உள்ள, சனாதனத்துக்குள்ள வந்த இந்தியாவை இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை நேசிக்கின்ற ஒரு தலைவன் செய்யக்கூடிய பதிலாக அந்த இடத்துல வந்து சேருது. பிபிசியில் இன்னைக்கு என்ன போடுறாங்க அப்படின்னு சொன்னால், பாகிஸ்தான் மேனேஜ்டு காஷ்மீரில் இந்த தாக்குதல் நடந்ததாங்க.
எஸ்,
பாகிஸ்தான் மேனேஜ்டு காஷ்மீர்னு இந்த உலகத்தில் எங்கே இருக்குது? காஷ்மீரை வந்து பாகிஸ்தான் மேனேஜ் பண்ணுதா? அந்த பர்டிகுலர் இடத்த ஆக்குபைடு காஷ்மீர்னு தானே அதை சொல்லணும். நம்மளுடைய நாட்டில்
ஆக்சுவலி அதுக்கு பேரை ஆசாத் காஷ்மீர்னு சொல்லலாம்.
இஸ்மா இல்லை, அது சொல்லட்டும் சார், அவங்க பேர் எப்படி வேணாலும் வைக்கட்டும். இந்திரா காந்தி அம்மாவோட நடந்த ஒப்பந்தத்தில் இது என்னுடைய கோடு, நீ தாண்டக்கூடாது நான் தாண்டக்கூடாதுன்னதுக்கு அப்புறம் வந்ததுக்கு பிபிசி அப்படி சொல்லுது அப்படின்னு சொன்னால் பத்திரிகை உலகத்தை பார்த்து எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருக்குது. ஆனால் நான் வந்து இதில் பேச நினைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு தாய்மாமன் சீர் மாதிரி ஒம்பது தட்டில் வச்சு அந்த பெண்களுக்கு எடுத்து கொடுத்தாரு. உனக்கு நடந்த கொடுமை இந்த நாடு தா தாங்காது, அந்த நாடு அதுக்கு பதில் சொல்லணும். ஆனால் அந்த நாடு பதில் சொல்கிற நிலையில் இல்லை, அது தீவிரவாதிகளை எல்லாம் தாண்டி புறையோடி போயிடுச்சு அப்படின்னு சொன்னது இன்னைக்கு எப்படி உதாரணமாக வந்ததுன்னா, அந்த தாக்குதல் நடந்த ஒன்பது இடத்துலையுமே அந்த ஃபியூனலுக்காக அந்த சவ பெட்டிகளை எடுத்துக்கொண்டு போகிறாங்க. அங்கே அந்த ஆர்மியோடைய முக்கிய அதிகாரிகள் அங்கே நின்று கொண்டிருக்காங்க. அப்போது தீவிரவாதத்துக்கும் என்னுடைய நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு உலகம் பூரா அவங்க சொல்லிட்டு இருக்கும் பொழுது, இல்லைங்க உங்கள் ஆர்மிக்காரர் தான் வந்து இந்த ஃபியூனல் இங்கே கோயம்புத்தூரில் நின்றாங்க, அது வேறு விஷயம், அது அரசியல். ஆனால் அங்கே வந்து அவங்க நின்றாங்க பாருங்க, அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ரொம்ப தெளிவான உலகத்துக்கு எடுத்து சொல்கிறோம், ஐயா இதான் ஐயா நடந்ததுன்னு. அதனால தான் பதினெட்டு நாட்டில் குறிப்பாக ஏழு அல்லது எட்டு எமிரேட்ஸ், அதாவது இஸ்லாத் தேசங்களில் உயரிய விருது மோடிக்கு கொடுக்கப்பட்டது. காரணம் என்னன்னா, எதையுமே தெள்ள தெளிவாக டிரான்ஸ்பரண்டா அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கிறார் அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிறது.
யார்? மோடி.
மோடியை பொறுத்த வரைக்கும் ஏன் பாரதம் அதில் மோடிங்கிறது இப்போ ராகுல் காந்தி சொன்ன மாதிரி இல்லை இல்லைங்க, ஆட்சி செய்வது யாரோ அவங்க தானேங்க.
சரி, மோடினா பாடி பாரதம் தானே. ரைட் ரைட். யாரு?
நமக்கு இந்திய பேரரசு தானேங்க. இன்னைக்கு மோடி, நாளைக்கு இன்னொருத்தர் வரப்போறார். ஆனால் ராகுல் காந்தி எப்படி பாராட்டுறாருன்னா, ஆர்ம்டு ஃபோர்ஸுக்கு வாழ்த்துக்கள், எது இந்த அட்டாக் பண்ணதுக்கு.
சரி,
ஆனால் ரங்கராஜன் ஐயா பொறுத்த வரைக்கும் என்ன அட்டாக் இது, உட்காந்த இடத்துல சொல்றா, ஆ சும்மா அது என்ன என்ன விளையாடுறியா நீ, நீ துப்பாக்கி கத்தி எடுத்துட்டு அங்கல்ல
மிசைல். இரு இருங்க, அமைதியா இருங்க. அமை ரங்கராஜ் சார், அவர்
நான் வந்து அதை அதை வந்து நான் ட்ரிவலைஸ் பண்ணல, நான் வந்து ட்ரிவலைஸ் பண்ணல.
ஐயா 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 நீங்க பண்ணல ஐயா,
ரங்கராஜ் ரங்கராஜ் தோழர்
அவங்க வந்து தேர் இல்லை இல்லை
நானும் பண்ணல
ரங்கராஜ் தலைவர், அவர் வந்து
நான் ட்ரிவலைஸ் பண்ணல. I am comparing they're they're able to carry out physical human beings வச்சு இந்தியா நாட்டுக்குள்ள they're able to out.
ஐயா. உன்னுடைய தீவிரவாதிய
அது வந்து ஒரு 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 செக்யூரிட்டி லேப்ஸ், அது ஒரு serious security lapse, security serious security lapse.
மறை கண்டவர்கள் எங்க வேணாலும் வந்து நான் சொல்லிடுறேன் ஜி, நான்
அதனால நீங்க வந்து அது
சொல்லி முடிக்கட்டும், சொல்லி முடிக்கட்டும்,
சொல்லிடுறேன் ஜி, நான் நான் வந்துடுறேன் ஜி.
வந்து கம்பேர் பண்ணக்கூடாது.
சொல்லி முடிக்கட்டும்.
மறை கண்டவர்கள் எங்க நாளைக்கு சென்ட்ரல் ஸ்டேஷன்ல கூட வந்து தப்பு பண்ணலாம், வாய்ப்பு இருக்கு.
கடவுள் காப்பாத்துட்டு பிரார்த்திப்போம்.
இல்லை, அப்படி நடக்காது, ஆனால் அப்படி வாய்ப்பு இருக்கு. ஆனா தீவிர வராதுங்க.
நீ சொன்னோன்னே எனக்கு எனக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகுது.
ஏன்னா நம்ம வந்து சில விஷயங்களை உள்ளேயும் வச்சிருக்கோம், வெளியிலையும் வச்சிருக்கோம். நமக்கு விரோதிங்கிறது எல்லாம் வெளியில இருக்காங்கிறது அர்த்தம் இல்லை, உள்ளேயும் வச்சிருக்கோம், வெளியில.
உண்மையில என்ன அறியாம ஷாக் ஆயிட்டேன்
ஏயா அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் எல்லாம் கொடுத்ததுங்க. இன்னைக்கு வந்து அது பெரிய சாத்விக்கு மாதிரி பேசுறதுங்க இல்லையே. இன்னைக்கு இல்ல, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பைடன் பண்ணாரு. அவர் உக்ரைன்ல பண்ணது என்ன? அவர் என்ன துப்பாக்கியை கொடுத்துட்டு கோலி விளையாட சொன்னாரா? அப்ப அமெரிக்கால ஒரு ஆட்சி மாற்றம் வந்ததுன்னா அங்க அயோக்கியத்தனம் நடக்குது, அங்க இன்னொரு ஆட்சி மாற்றம் வந்ததுன்னா அங்க நேர்மையா செயல்படுது. இது எல்லா ஜனநாயகத்துக்கும் பொருத்த பொருந்த ஒரு பொருந்த ஒரு விஷயம் தானே. அப்போ இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மழை நிவாரணம் கொடுக்குற மாதிரி நீங்க வந்து இப்படி பண்ணிட்டீங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு சொன்னது எனக்கு என்னவோ மேயர் பிரியா அம்மாவுக்கு புரிஞ்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார். நம்ம
அதாவது சும்மா நான் அரசியல் விவாதத்துக்குள்ள வந்துட்டேன்.
நம்ம நம்ம இப்போ டாப் லெவலில் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ கேள்வி என்னன்னா, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அவர் சொன்னதுனால சொல்றேங்க, இந்தியா மேல யார் தாக்குதல் நடத்தினாலும் அவனை சாவடிக்கணும், அவனுக்கு புரிய வைக்கணும். ஃபர்ஸ்ட் புரிய வைக்கணும், புரிய வைக்க முடியலன்னா சாவடிக்கணும், இதுதான் கதை.
அது யாரா யாரா இருந்தாலும் சரி.
அப்போ ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும், ரெண்டாயிரத்தி எட்டு தாண்டுற வரைக்கும் எட்டுக்குள்ளேயே நாற்பது கொடுமையான தாக்குதல்கள் இந்தியாவில் நடந்தது. அப்ப இந்தியா என்ன பண்ணும்? இங்க இருந்து பேச்சுவார்த்தைக்கு ஆள் அனுப்பும். என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, கொஞ்சம் சொல்லிட்டா செஞ்சிருக்கலாம்ல, சி இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதீங்க, இப்படிதான் பேசிட்டு வரோம். அடிச்சா ஒரே அடி தூக்கி நான் நாற்பது இடத்துலயும் தூக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ உனக்கு பதில் வேணும்னா
எப்படி நீங்க கேட்டதுக்கே
இல்லை இல்லை
இப்படித்தான்டா கொடுக்கணும்
பதில் இருங்க சார்.
இல்லை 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 நான்
அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தான். எஸ் எம் கிருஷ்ணா பாகிஸ்தான்ல போய் என்னங்க பண்ணாரு? நான் சொல்லிடுறேன்
இருங்க
நான் இதை முடியாது.
ரங்கராஜ், நீங்க பத்து
இருங்க இருங்க இருங்க
இல்லை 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 இல்லை
நிமிஷம் பேசுனீங்க,
ரங்கராஜ்
நான் இல்லை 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 நீங்கள் தப்பு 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 தப்பா
நிறைய நிறைய தூண்டி விட்டுட்டீங்க.
தோழர்
தப்பு தப்பா இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறீங்க.
நான் பதில் சொல்லிடுறேன். இங்க பாருங்க,
நீங்கள் தப்பு தப்பா இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறீங்க. நான் சொல்றது என்ன வரேன்னா,
சொல்லி முடிக்க சொல்லி முடிக்க
நான் நீங்க சொல்ற திரும்ப சொல்லுங்க ஐயா, நான் எனக்கு ரெண்டு மூணு
இல்லை இல்லை நான் இல்லை இல்லை நான் நான் ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்லுங்க,
ஐயா சொல்லட்டு.
மேட்டர் இருக்குது.
ரங்கராஜ் ஐயா
நீங்க நீங்கள் என்ன வேணா சொல்லுங்க. நான் சொல்றது இல்லை இல்லை அதை வந்து
இல்ல நீங்க அப்புறம் திரும்ப அடுத்த சந்தர்ப்பத்தில் பேச
இருங்க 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 இருங்க.
அது அது வந்து ட்ரிவியலைஸ் பண்ணாதீங்க, நீங்கள் ட்ரிவியலைஸ் பண்ணாதீங்க.
டிடிஎஸ் டிடிஎஸ் இருங்க, டிடிஎஸ் இருங்க. நான் உங்களுக்கு டைம் தரேன்.
நான் சொல்ல வர்றது என்னன்னா,
ஐயா நான் திரும்ப
டிடிஎஸ் இருங்க.
இல்லை இல்லை இப்போ எங்கெங்க இப்போ சொல்றாங்க எட்டு கேம்ப்பு ஒம்பது கேம்ப்பு டெரரிஸ்ட் இருந்தாங்க, நாங்கள் பார்த்து ஐடென்டிஃபை பண்ணோம், நான் சுட்டோம்.
சரி சரி சரி
இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நான் மூணு வருஷம் ரெண்டு வருஷமா ஆன போட்டு இல்லை நான் சொல்கிறேன் முடிச்சிருங்க.
ஐயா நீங்க ஏற்கனவே பத்து நிமிஷம் பேசிட்டீங்க, என் நேரத்தை எடுத்துக்கிறீங்க.
நீங்கள் ஒரு இல்லை இல்லை நீங்கள் ஒரு கேப்பபிள் கேப்பபிள் கவர்மெண்ட்டாக இருந்தால் அந்த இந்த இந்த ஆப்ரேஷனை முன்னாலே செஞ்சிருக்கணும். டெரரிஸ்ட் எங்கே இருக்கான்னு தெரியுது, பின் பாயிண்ட் அக்யூரசியோட நாங்கள் வந்து மிசைல் அனுப்பிச்சு கரெக்டாக அவனை பின் பாயிண்ட் பண்ணி பண்ண முடியுது.
சரி, இடைவேளைக்கு அப்புறம்
இல்ல
இந்த இந்த
பேசுவோம்.
இல்லைங்க இல்லைங்க எனக்கு ரெண்டு ரெண்டு மேட்டர் இருக்குது.
இந்த பின் பாயிண்ட் பண்ண முடிஞ்ச இந்த இந்த ஸ்ட்ராட்டஜியை
உங்களுக்கு தானே
இல்ல என்னுடைய
அவன் கேம்ப், அவன்
இடைவேளைக்கு அப்புறம்
என் நேரத்தை அவர் வந்துட்டாரு.
டெரரிஸ்ட் அவன்
இருங்க, ஒரு நிமிஷம்
இல்ல இல்ல
டெரரிஸ்ட் கேம்ப் ஏன் முதல்ல அட்டாக் பண்ணல?
சார். இடைவேளைக்கு அப்புறம்
இல்ல இல்ல இது இது தவறுங்க, இது தவறான
அவனை ஏன் அப்போ காலி பண்ணல? நீங்க
இருங்க சார், இருங்க சார்.
வாதம். எனக்கு ரெண்டு
ஒரு சம்பவம் நடந்த பிறகு ஏன்
டிடிஎஸ்
ஐயா எனக்கு ரெண்டு வரி இருக்கு, அதை மட்டும்
அட்டாக் பண்றீங்க?
டிடிஎஸ்
நான் சொல்லி
சம்பவம் நடந்த பிறகு ஏன்
டிடிஎஸ்
முடிச்சிடுறேன்.
மிசைல் அனுப்புறீங்க?
ஐயா
அவனை முதல்ல காலி பண்ணிருக்கணுமா?
இடைவேளைக்கு அப்புறம்
ஐயா நாங்க நாங்க பேசுறோம் ஐயா, நாங்க தேசத்தை
எல்லாம் தெரியுது இல்ல,
இருங்க
ஆண்டுட்டு இருக்கோம், மூன்று முறையா ஜெயிச்சிருக்கோம்,
எல்லாம் தெரியுது இல்ல, மேப் வச்சிருக்கீங்கல்ல இந்த இடம். இல்ல
இருங்க சார்.
தொண்ணூத்தி ஒன்பதுல நிக்கிட்டு வழுக்கிட்டு விழல.
இல்ல நீங்க ஒருத்தர் தேசியவாதி கிடையாது.
இடைவேளைக்கு அப்புறம் ஐயா
நான் உங்களை தாண்டி நான் உங்களை தாண்டி தேசியவாதி, உங்களை தாண்டி நான் தேசியவாதி.
நாங்க வந்து
இந்த கேம்ப் எல்லாம் எங்க இருக்குன்னு
கொஞ்சம் இருங்க.
நான் யாருங்க உங்களை தேசியவாதி இல்லைன்னு சொன்னது?
தெரியுது, மேப் இருக்கு, மிசைல் இருக்கு. அவன் முன்னால போட்டு தாக்க வேண்டியதானே?
ரைட் ரைட்
ஏன் அவன் அடிச்ச அப்புறம் திரும்பி பதில் அடி
நான் சொல்றேன், நான் பதில்
இருங்க சார்.
போன்றீங்க?
சொல்றேன்.
அவர் பேச அலோவ் பண்ணுங்க,
அப்புறம் இதுக்கு ஐயா இதுக்கப்புறம்
ஏன் முதல்ல அட்டாக் பண்ணல?
அலோவ் பண்ணுங்க சார்.
திருப்பி உங்ககிட்ட டேர்ன் வரும், நீங்க பேசுறது மக்களுக்கு கேட்கணும்.
ஆ சரி, டக்குன்னு முடிங்க.
ரெண்டே வரையும் நான் சொல்லிடுறேன். இல்ல ரொம்ப சிம்பிளுங்க.
ஆ
அந்த இருபது தாக்குதல் நடந்த போது ஐஇடி எக்ஸ்ப்ளோசிவ் ஜம்முல நடந்த போது முப்பது பேர் நாய் மாதிரி சத்தான்.
சரி சரி சரி
சத்தத்துக்கு போய் என்ன பண்ணாங்கன்னா எஸ் எம் கிருஷ்ணா போயிட்டு
இந்த ஒன்பது கேம்ப் ஏன் அட்டாக் பண்ணல, அதெல்லாம் பேசாதீங்க.
சரி,
எங்க நீங்க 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 நான் வரேங்க, உங்க
இந்த ஒன்பது கேம்ப் ஏன் முன்னால அட்டாக் பண்ணல தெரிஞ்சிருக்குல்ல?
இடையில அப்புறம் பேசுவோம்.
இந்தியன் ஆர்மி கிட்ட ஃபுல் தகவல் இருக்குல்ல, ஏர்போர்ஸ் கிட்ட தகவல் இருக்குல்ல, அது ஏன்
கேள்வியை நான் நீங்க இது தவறுங்க, இந்த மாதிரி பண்ணா அப்புறம் அவர் பேசும்போது இல்லைங்க இனி இனி
இருங்க இருங்க சார்,
அட்டாக் பண்ணல நான் கேட்கிறேன்.
விவாதம் எப்படி நடக்கும் நான் பாத்துக்கிறேங்க.
இருங்க இருங்க sir.
You nip it in the bud, you
இது தப்பு சோஃபியாஜி.
Rangaraj Rangaraj Rangaraj
our பத்து நிமிஷம் பேசிட்டு இருந்தாரு,
nip it in the bud. முனை
ரங்கராஜ்
உணர்வுகளை தூண்டினாரு,
முனையில கிளிய வேணாமா?
ரங்கராஜ்
ஆனா முனையில கிளிய வேணாமா?
ரத்தம் கொதிக்குது,
ரங்கராஜ் ரங்கராஜ் ரங்கராஜ்
அவனை ஏன் எங்க லவ் பண்றீங்க? அவனை ஏன் லவ் பண்றீங்க?
முன்னாடி நடந்தது இல்லைங்க.
ரங்கராஜ் கொஞ்சம் ஆக்குமா. உங்க ரெண்டு கருத்துக்கு நான் ஜனநாயக வாய்ப்பு.
நாம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பாகிஸ்தானுங்கிற நாடோட போரிடணுங்கிற அவசியம் நாம் எடுத்துக்கவே இல்லை.
ம்
காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த நாடு நம்மளோட சேர்ந்து தான் நமக்கு ஒரு நாள் முன்னாடி தான் சுதந்திரம் வாங்கிட்டு வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எந்த விதத்திலும் தன்னுடைய நிலையை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் போகாமல் ஆர்மியின் கையில் சிக்கினதுக்கு அப்புறம் அந்த அந்த நாடுங்கிறது சின்னாபின்னமான ஒரு நாடாக மாறிடுச்சு. இப்போ உடனே நான் வந்து did for டாட்டுன்னு சொல்லி நான் ஒரு நாலு பேரை கொல்றேன் அப்படின்னா இங்கிருந்து இங்கே வந்து ஊடுருவியது அப்படிங்கிறது மறைகைண்ட எட்டு பேர். ஆனால் அங்கே தீவிரவாத அமைப்பையே நான் தூக்கினா தான் பாகிஸ்தானுக்கு நல்லது. இதுதான் நடந்ததே ஒழிய இந்தியா எவ்வளோ பெரிய நாடுன்னு காட்டுறதுக்காக எதுவும் நடக்கலை.
சரி
இப்போ சீனா பேசும்போது கூட இல்லை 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 ரெண்டு முக்கியமான மேட்ரு, பலூச்சிஸ்தான்ல ஏற்கனவே நேற்றுக்கு நடந்தது உங்களுக்கு தெரியும்.
ரெண்டா பேசுவோமே. ஆ இல்லை த உங்களுக்கு டைம் தரேன். சரி சரி
பலூச்சிஸ்தான்ல பாகிஸ்தானுக்கு எதிரான விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கு.
சரி,
அவங்க அவங்களே அடிச்சுக்கிட்டு சாக போறவங்க தற்கொலை பண்ணிக்கிறவனா நாம கொலை பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்கிற அடிப்படையில தான் நாம அதை எடுத்து பார்க்கிறோம். பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல ஐந்து இடங்களிலும், பாகிஸ்தானுக்குள்ள நாலு இடங்களிலும் நீ எங்க இருக்கேன்னு எல்லாம் தெரியும், உட்கார்ந்த இடத்துல நான் முடிச்சுட்டு போயிருவேன் அப்படிங்கிற அடிப்படையில.
ரைட்,
ஆனால் மிலிட்டரியில கை வைக்கல, சிவிலியன்ஸ் மேல கை வைக்கல.
கை வைக்க
அதுதான் இந்த தேசம் செய்திருக்கிற அற்புதமான விஷயம்.
நல்ல அழகான கருத்து. நீங்கள் நிறைவா.
இஸ்ரோ பற்றி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழில் அது ஃபெயில் ஆகும்போதெல்லாம் பத்திரிகை விமர்சனங்கள் எப்படி வந்ததுங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு அது எப்படி இருந்தது, இன்றைக்கி சேட்டலைட் எப்படி சுதந்திரத்தோடு செயல்படுதுங்கிறது அடிப்படையில் புரியும். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்.
ரொம்ப சிறப்பு.
முடிஞ்சால் தொண்ணூத்தாறு தொண்ணூற்றேழில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எடுத்து பாருங்கள். இப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், ஐம்பத்தெட்டு வருடம் காங்கிரஸ் ஆண்டு கொண்டு வந்த நிலையில் வாஜ்பாய் ஐயா வராரு, பதிமூணு நாள் பதிமூணு மாதம், அதுக்கப்புறம் ஒரு ஆட்சிக்கு வராரு. அவர் செய்த தாக்குதலை நீங்கள் வந்து விமர்சிக்கிறீங்க. கார்கிலை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு உயிர், ஒரு உடை, ஒரு உயிர், ஒரு உடல், அதை சிதைத்தாங்கிறதுக்காக கார்கில் அடித்து தூக்கினோம். இதுதான் அன்றைக்கி வாஜ்பாய் ஐயா பண்ணது. வாஜ்பாய் ஐயா பொதுவாகவே சொல்லுவார், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது பொதுவான ஒரு கருத்து, முதல் தாக்குதல் என்றைக்கு நாம் பண்ண மாட்டோம். இந்தியாவுடைய வேலை இல்லை பாகிஸ்தானில் போய் தீவிரவாதத்தை அழிப்பது. பாகிஸ்தானுக்கு நம்ம இப்போ இன்றைக்கி எடுத்த முடிவு இல்லை, காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது தான் ஷார்ஜாவுக்கு பிறகு தான் கிரிக்கெட் அங்கே போய் விளையாட மாட்டோம்னு முடிவெடுத்தோம். ஜெய்சங்கர் வந்ததுக்கப்புறம் உனக்கு எனக்கும் பேச்சுவார்த்தை இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா ரத்தமும் பாலும் ஒரே இடத்தில் ஓட முடியாது அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையை நிறுத்தினோம். அதுக்கு பிறகு இந்த இங்கிருந்து வந்தவங்க நான் பாகிஸ்தானி, நீ இந்தியன், அதனால சுடுறேன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்கன்னா அது கதை வேற. நான் நீ இந்துவா நீ முஸ்லீமா என்று எதேதோ விதங்களில் பார்த்து விட்டு அவன் சுட்டான் அப்படிங்கிறதுனால தான் இவன் தீவிரவாதியோ பயங்கரவாதியோ இல்லை மறை கண்டவன்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். பாராளுமன்றத்தில் இதே மாதிரி ஆறு மறை கண்டவர்கள் வந்து தப்பு பண்ணும்போது அங்கே இருந்த அத்தனை எம்பிக்களும் எங்கேயாவது ஓடினாங்களா ஒளிஞ்சாங்களா?
நிச்சயமா.
ஸ்ட்ரைட்டாக நின்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த நாடு எந்த மாதிரியான பாதுகாப்பில் இருக்குன்னு. பார்லிமெண்ட்லேயே பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு வேலையை கொண்டு வந்தாங்க. தொண்ணூத்தொம்பது சீட் அங்கே, இந்த பக்கம் இரநூத்தி நாற்பதுங்கிறது தான் இந்தியா அவங்களுக்கு பதிலடியாக கொடுத்தது. எஸ் எம் கிருஷ்ணா ஐயா ஒரு முறை, அவர் எவ்வளோ பெரிய அரசியல்வாதிங்கிறது இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாது, முன்னாடி தெரியும்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எஸ் எம் கிருஷ்ணா போய் பாகிஸ்தானில் பேசுகிறாருங்க. அவர் பேசினதுக்கு அடுத்த நாள் பத்திரிகையில், பாகிஸ்தான் பத்திரிகைகள் எப்படி வந்ததுன்னு பாருங்க. அவர் பேசுகிறாரு, திரும்ப ஃபோனில் பேசுகிறாரு, திரும்ப பேசுகிறாரு, திரும்ப ஃபோனில் பேசுகிறாருங்கிறத இவர் வந்து யாரிடமோ பேசி பேசித்தான் முடிவெடுக்கிறாருங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அப்படித்தான் பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஜெய்சங்கர் யாருன்னு பிறந்த குழந்தைக்கு தெரியுங்கிற அடிப்படையில் நம்ம வளர்ந்துருக்கோம்.
அவர் பிஜேபி ஆதரவாளராக இருந்தார் எஸ் எம் கிருஷ்ணான்னு எல்லாருக்கும் தெரியும்.
இங்க பாருங்க, நான் நான் மறுக்கலைங்க,
அது லாஸ்ட்
பிஜேபி ஆதரவாளர்
அவர் இது
லாஸ்ட் லாஸ்ட்ல அப்ப கிடையாது,
அப்ப யாரோட இன்ஸ்ட்ரக்ஷன் அவர்
தேவையில்லாத இது
அப்ப கிடையாது,
கேட்டாரு?
தேவையில்லாத கொனடேஷன்.
அப்ப கிடையாது. எஸ் என்
எஸ் எம் கிருஷ்ணா
நான்
கிருஷ்ணாவுடைய லைஃப்
பிஜேபி ஆதரவாளராக
மேட்ருக்கு வரேன் ஐயா.
நோ நோ.
சிவராஜ் பாட்டேல் இல்லைங்க, மெயின்
இருந்தாருன்றது எல்லாருக்கும் தெரியும்,
சரி, ரைட்
ப்ராப்ளம் இருக்கு. சிவராஜ் பாட்டேல் ராஜினாமா
கர்நாடகா எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியும்.
ரைட் ரைட்
செய்ததோ அல்லது மற்றவர்கள் ராஜினாமா செய்ததோ ஒரு தீவிரவாதம் இங்க தாக்குதல் நடந்துருச்சு அதனால நடக்கல.
சரி, ரைட், முடிஞ்சு.
காப்பு உடல் உடலுக்கு காப்பு உடை கொடுக்கல, உடலை காக்கும் உடையை கொடுக்கலங்கிற குற்றச்சாட்டு வந்ததுக்கு பிறகுதான் தலையை கவர்ந்து கொண்டு ராஜினாமா செய்தார்களே ஒழிய வேற எந்த காரணத்துக்காகவும் செய்யல.
ஆ ரைட் ரைட், கொடுக்கல. ரைட் ரைட். ஹிதாயத்துல்லா சார்.
ஒரே ஒரு வரி, ஒரே ஒரு வரி, ரஃபேல்ல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி ரஃபேல் என்ன நபரா, ஒரே நிமிஷம், முக்கியமான பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், ரஃபேல்ல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி அது என்ன கான்பிகரேஷன்ல வாங்கப்பட்டது, இந்த ரேட்டுக்கு வாங்கினோம், இந்த ரேட்டுக்கு வாங்கினதுக்கு இந்த காரணம் இருக்குன்னு சொல்ல, அது என்னங்கிறது உலகத்துக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காகவே பாராளுமன்றத்தை முடக்கினாங்க.
ஆ சரி, ஆ அது வேணாம். ஆ உடனே. ரைட் ரைட்.
ஆனா ரஃபேல
ஆ பேசாங்க பேசாங்க, நேரம் முடிஞ்சு.
அதே அதே
இன்னைக்கு நாம பயன்படுத்தினதுனாலதான்
ஹிதாயத்துல்லா சார், சார் இருங்க சார்.
இல்ல இல்ல அதே அதே அதேதான் அதே அதேதான்
ரஃபேலை பயன்படுத்துறதுனாலதான் துல்லியமாக போய் அந்த இடத்துல அடிச்சு நுவச்சிட்டு வர முடிஞ்சது.
திரு ரவிச்சந்திரன் திரு
ரைட் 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 சார்,
இதைத்தான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.
ரவிச்சந்திரன் கவனிக்கணும்.
இவங்க எக்ஸ்போஸ் பண்ணி தீவிரவாதத்துக்கு
இல்ல இல்ல
ஹிதாயத்துல்லா ரைட்
உதவினாங்க, ராகுல் காந்தி
அல்ல இல்ல
இருங்க சார்,
உதவினாரு, ஆனால்
இல்ல இல்ல
ஹிதாயத்துல்லா சார் பேசணும் சார்.
நாம் அங்க போய் தாக்கினோம்.
நீங்க.
அதுதான் வித்தியாசம்.
ரைட்.